ஈழத்தமிழர்களுக்கு எதிராக நீங்கள் செயற்பட்டால் உடனடியாக கொழும்புக்கு திரும்ப போக வேண்டும் என்று சொல்லி கனடாவினுடைய பிரம்டன் நகர சபையினுடைய தந்தை என்று அழைக்கப்படும் பேட்ரிக் பிரவுன் அவர்கள் கனடாவாழ் சிங்களவர்களை எச்சரித்திருக்கிறார்.
Those who are genocide deniers, go back to Colombo. Go back.
உண்மையிலேயே எப்பயுமே ஒரு புள்ளியில நின்று ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டு வாரது இந்த கனடாவும் கனடிய அரசாங்கமும். அதன் வரிசையில தான் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக கனேடிய அரசு குரல் கொடுத்திருக்கக்கூடிய சம்பவம் ஒன்று அண்மையில கனடாவில் பதிவாக இருக்குது. ஸோ அந்த சம்பவம் என்ன, எப்படியான தருணங்கள் எல்லாம் அங்கே ஏற்பட்டது, ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டது, சிங்களவர்களுக்கு எதிராக என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டது, ஏன் இந்த பிரச்சனை அங்கு தோற்றுவிக்கப்பட்டது என்றதை பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க முழுக்க பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய எல்லா காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, கனடாவில் வந்து கடந்த பதினான்காம் தேதி கனடாவின் பிரம்டன் நகர சபையில் இருக்கக்கூடிய சிங்கூசி பூங்காவில் வந்து இந்த முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்திருக்கக்கூடியவர்களுக்கான ஒரு நினைவாலயம் கட்டப்படுறதுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த விழாவை தடுக்கிறது மூலமா கனடாவில் வசிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சிங்களவர்கள், அதாவது எல்லாரும் கிடையாது, அங்கே வசிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சிங்களவர்கள் வந்து சிங்க கொடியை ஏந்தி கொண்டு, அதாவது ஸ்ரீலங்கா அரசனுடைய அந்த கொடியை ஏந்தி கொண்டு வந்து நின்று நினைவாலயம் அமைக்கப்படக்கூடாது, இங்க வந்து அந்த மேஜர் வரக்கூடாது என்று சொல்லி அவர்களுக்கு எதிராக போராட்டம் செய்யணும். அதில் ஒரு வாசகம் அனுப்பினோம். எப்படி என்று சொன்னால், எங்கே எப்படி கோ கோட்டா என்று சொல்லி இருந்துச்சோ அதே போல அங்க கோ பேட்ரிக் பிரவுன் என்று சொல்லி ஒரு ஹேஷ்டேக் கூட அந்த போராட்டம் செய்யணும். ஸோ இதற்கு எதிராக வந்து அங்க வசிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஈழத்தமிழ் மக்கள் தமிழீழ தேசிய கொடியோடு போய் அங்க ஒரு போர் நூ சூழ்நிலை ஏற்படுற மாதிரி, ஒரு அதிகபட்ச முருகல் நிலையான நிலை ஏற்படுற மாதிரி ஒரு போராட்டம் பிடிக்குது. அதாவது ஒரு பக்கம் நின்று சிங்கள தரப்பு செய்து கொண்டிருக்குது, இன்னும் ஒரு பக்கம் நின்று தமிழ் தரப்பு செய்து கொண்டிருக்குது. அதாவது ஒரு பெரிய போராட்டமே அங்கே நடந்து கொண்டிருக்குது. ஸோ அங்கே வந்திருக்கக்கூடிய மேஜர் இதன் காரணமாக அந்த அடிக்கல் நாட்டாம விட்டுட்டு வெளியில போறார். ஸோ இதற்கு பிறகு ஒரு தீவிர போலீசார் எல்லாம் குவிக்கப்பட்டு அதற்கு பிறகு அங்கே வந்திருக்கக்கூடிய நபர் அங்கே இருக்கக்கூடிய அந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய சிங்களவர்களை கலைச்சி போட்டு அந்த அடிக்கல் விழா ஒழுங்கா நடக்குது. அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்காக பேட்ரிக் பிரவுன், அதாவது பிரம்டன் நகர சபையினுடைய தந்தை என்று அழைக்கப்படுகிற பேட்ரிக் பிரவுன் ஒரு ஸ்பீச் பண்றார். அந்த ஸ்பீச்சில் வந்து அவர் கண்ணக்க விடயங்களை சொல்றார். ஸோ அந்த பேட்ரிக் பிரவுனை பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து உண்மையிலேயே ஒரு உணர்ச்சி வசமான ஒரு பேச்சாளர். அவருடைய பேச்சுக்களை கேட்டால் புல் அரிக்கும் என்று சொல்லுவோமே, அப்படிப்பட்ட ஒரு பேச்சாளர். ஆங்கிலத்தில் மிக திறமையாக பேசக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் இருந்தே ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக ஒரு புள்ளியில நின்று குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீங்கள் ஈழத்தமிழர்களுக்கு எதிராக அவர்களுடைய அந்த மனிதாபிமான செயற்பாடுகளுக்கு எதிராக செயற்பட்டால் இங்கே இருக்கக்கூடிய சிங்களவர்கள் நீங்க மீண்டும் திரும்பி கொழும்புக்கு போக வேண்டி வரும் என்று சொல்லி நான் எச்சரிக்கிறதாக அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறார். உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விடயம். ஏனென்று சொன்னா, ஒரு நல்ல நிகழ்வை குழப்புற முகமா செய்திருக்கக்கூடியதை தடுத்து நிறுத்தி இன்னும் ஒரு நாள் வந்து அதுக்கு அடிக்கல் நாட்டி அந்த நிகழ்வை தொடங்கி வச்சு போட்டு அந்த நிகழ்வை எதிர்த்திருக்கக்கூடியவர்களுக்கு எதிராக இப்படி ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். இது மட்டும் அவர் சொல்லல, இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்றார். எப்படி என்று சொன்னா, ஸ்ரீலங்கா அரசுல எப்ப வந்து ஒரு அமைதி நிலவும் என்று சொன்னா இவர்கள் செய்திருக்கக்கூடியது இனப்படுகொலை தான் என்று சொல்லியும், ராஜபக்ஷ குடும்பம் அது சார்ந்திருக்கக்கூடிய இராணுவ தளபதிகள் எல்லாரையுமே கேப் என்று சொல்லி அழைக்கப்படுகிற நெதர்லாந்தில் இருக்கிற அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தா தான் இலங்கையில் அமைதி நிலவும் என்று சொல்லியும், இதை நாங்கள் எப்ப முன்னெடுக்க போறோம் என்றதை சொல்லியும் அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கார். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்றார். இப்ப இலங்கையில் இனப்படுகொலை செய்திருக்கக்கூடிய ராஜபக்ஷ குடும்பமாக இருக்கட்டும், இராணுவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே வசதியான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கணும். ஆனா அந்த போர் சூழலால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் இன்னமும் கஷ்டப்பட்ட நிலையில தான் இருக்கணும் என்று சொல்லி அவர் ஒரு உருக்கமான உரையாற்றியிருந்தார்.
Continues to harbor war criminals in luxury, generals, senior members of their administration. There is only one place they belong. It's being sent to The Hague and prosecuted in the International Criminal Court, Court for crimes against humanity. And I have a message for the Sri Lankan government. We don't welcome foreign interference in Canada. For those who are genocide deniers, go back to Colombo. Go back to Colombo. These genocide deniers are attacking our democracy. They may have the right in Sri Lanka to bully those who are mourning their heroes, who are mourning their loved ones. They have no right in Canada to take away our right to mourn heroes and family members who fell victim.
அது மட்டும் இல்லாம மிக பிரதானமாக இன்னும் ஒரு விடயத்தையும் சுட்டி காட்டியிருக்கிறார். எப்படி என்று சொன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நீங்கள் வேண்டுமெண்டா தனித்து விடப்பட்டிருக்கலாம். ஆனா இப்ப நீங்கள் தனியா இல்லை, உங்களோட கனேடிய அரசாங்கம் இருக்குது. ஸோ நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம். முதல் இருந்தது போல இல்லாம இப்ப நாளுக்கு நாள் இந்த தமிழின படுகொலைக்கு நீதி கேட்டு போராட்டம் செய்கிறவர்கள், குரல் கொடுக்கிறவர்கள் வந்து அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள். ஸோ அதன் அடிப்படையில் கனடா அவர்களுக்கு முன்னுக்கு நின்று உங்களுக்கு துணை நிற்கும். இவர்களுடைய குற்றங்கள் நிரூபிக்கிறதுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தன்னாலான பங்குகளை கனேடிய அரசாங்கம் செய்யும் என்று சொல்லி அவர் உரையாற்றியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்திருக்கக்கூடிய சிங்களவர்களை பார்த்து அவர்களை ஃபூல்ஸ் என்று சொல்லியும், இவர்கள் உங்களை திசை மாற்ற முயற்சிக்கிறார்கள், அவர்களுடைய அந்த சூழ்ச்சிக்கு நீங்கள் வந்து ஆளாகிறாதீங்க என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு ஒரு உரையாற்றுறார். உண்மையிலேயே அந்த ஸ்பீச் பண்ணக்கூடிய காணொலியை பார்த்தேன். ஒரு முப்பது செகண்டுக்கு ஒருக்கா கைதட்டக்கூடிய அளவுக்கு, விசில் அடிக்கக்கூடிய அளவுக்கு, தமிழர்கள் உணர்ச்சி வரப்பசக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு உரையாற்றியிருந்தார். உண்மையிலேயே வரவேற்கத்தக்கபடி. ஏனென்று சொன்னால் கனடிய அரசாங்கம் இப்ப இந்த முடிவுகளை எடுக்கல. இதற்கு முன்னுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே இலங்கையில் இருக்கக்கூடிய ரா நான்கு முக்கிய இராணுவ தளபதிக்கு எதிராக கனடிய அரசாங்கம் தடை விதித்தது. இவர்கள் வந்து கனடாவுக்குள்ள வர முடியாதுன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாம உலக நாடுகள் எல்லாமே ஆதரிச்சு கொண்டிருக்கே அப்பையில இருந்தே இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை தான். மஹிந்த ராஜபக்ச, ராஜபக்ச குடும்பம், கோட்டபாய ராஜபக்ச, இங்க இருக்கக்கூடிய முக்கிய இராணுவ தளபதிகள் எல்லாருமே இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் என்று சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிடுறதுக்கான ஒரு தைரியம் கனேடிய அரசாங்கத்திட்ட இருந்தது. அது மட்டும் இல்லாம இப்ப பிரித்தானியா வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுத்தது, ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்குது. ஆனால் அப்பையில இருந்தே இந்த கனடா வந்து இலங்கை இலங்கை அதுவும் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாகத்தான் குரல் கொடுத்து கொண்டு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லி முடிக்கிறார். எப்படி என்று சொன்னால், இப்ப கனடாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்று கட்சிகள், அதாவது என்டிபி என்று சொல்லி அழைக்கப்படுகிற புதிய ஜனநாயக கட்சியாக இருக்கட்டும், லிபரல் கட்சியாக இருக்கட்டும், கன்சர்வேட்டிவ் கட்சியாக இருக்கட்டும், இந்த மூன்று கட்சிகளுமே வந்து ஈழத்தமிழர்களுக்கான நீதி கோர்ற விடயத்தில், ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற விடயத்தில் ஒன்றா தான் இருக்கிறோம், ஒரு புள்ளியில தான் இருக்கிறோம். இதுக்குள்ள எங்களுக்கு வேற்றுமையே கிடையாது. ஸோ எக்காலத்திலேயுமே நீங்கள் பயப்பட தேவையில்லை. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் ஈழத்தமிழர் விடயத்தில் கனடா எடுக்கிற முடிவு வந்து ஒன்றா தான் இருக்கும் என்று சொல்லி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், ஓப்பன் மேடையில் வந்து ஒரு ஸ்பீச் பண்ணியிருக்கார். ஸோ எந்த அளவு தூரம் கனடா வந்து ஈழத்தமிழர்களுக்கு பச்சை கொடி காட்டுதுன்றது தெரிய வருது.
No right at all. What they're doing is unfathomable. And I have to say, the city of Brampton, for those that stood up for women, for children, for those who stood up against a genocidal regime, those heroes we honor with this monument. For that resistance, we honor their courage to stand up for civilians against a government that committed acts of tyranny, human rights abuses, and atrocities against mankind. We stand with Tamil Eelam in the city of Brampton. We stand. Let some fools distract you. Don't let, don't let genocide deniers diminish your spirit, because your spirit is contagious. Just like I caught the spirit in two thousand nine when I met members of the community in those protests, your spirit across the world is catching on. You look at the new British Parliament, where we have Tamil members of the British Parliament for the first time. We've seen that in the House of Commons here. We've seen that in the legislature here. We've seen that in city councils. More progress happens every day.
So ஈழத்தமிழர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு உட்கட்சி பூசல்கள் அதுகள் எல்லாத்திலேயுமே கலந்து கொள்ளாம உங்களுடைய மரியாதையை காப்பாற்றி தொடர்ந்தும் கனடிய அரசாங்கத்தினுடைய அந்த ஆதரவை பெற்றுக்கொள்ள வேண்டியது எங்களுடைய ஒரு பெரிய கடமையாக இருக்குது. என்னென்னு சொன்னால், அண்மையில் பார்த்திருப்பீங்கள், அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்வுல வந்து குழப்பம் விளைவிச்சமை என்று சொல்லியும் அதற்கு எதிராக சார்பாக கொஞ்சம் கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. ஸோ இப்படியான நிலவரங்கள் எல்லாம் இருக்கேக்க அது தொடர்ந்து நடந்து தமிழர் என்ற விடயத்தில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் இந்த உள்ளுக்கு இருந்தே குத்துறது துரோகங்கள் என்றதில் நாங்கள் வந்து பேர் போனாக்கள். ஸோ அப்படியெல்லாம் செய்யாம எங்களுடைய விடயத்தில் இந்த உயிரிழந்திருக்கக்கூடிய உறவுகளுக்கான நீதி கேட்கக்கூடிய விடயத்தில் நாங்கள் ஒரு புள்ளியில் நீக்கணும். என்னென்னு சொன்னால், இந்த பிணங்களை வைத்து அரசியல் செய்கிறவர்களை நாங்கள் வந்து பிணம் தில்லிகள் என்று தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட நிகழ்வுகளை செய்யாம நாங்கள் ஒரு புள்ளியில் நின்று உயிரிழந்திருக்கக்கூடியவர்களுக்காக எங்களுடைய தமிழ் தேசியத்துக்கான ஒரு முடிவை பெறதுக்கு இப்போ கனேடிய அரசாங்கம் எந்த அளவுக்கு முன்னிக்குதோ அதுண்ட ஆதரவை தொட்டு தொடர்ந்து பெற்றுக்கொள்றதுலேயே ஒரு காத்திரமான பங்கை நாங்கள் வகிக்கணும் என்று சொல்லி கொண்டுகொள்கிறேன். ஸோ இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.